வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய இந்த வீடியோவில் நாம் 2025 தமிழ் புத்தாண்டு விசுவாவசுவின் சிம்மம் ராசி பலனை பற்றி விரிவாக பேசப்போகிறோம். சிம்மம் ராசியினருக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற அனைத்து தலைப்புகளிலும் விரிவான பலன்களை இங்கே பார்க்கலாம். சிம்மம் ராசியின் குணாதிசயங்கள்: ராகு 7ஆம் இடம், கேது 1ஆம் இடம், குரு 11ஆம் இடம், சனி 8ஆம் இடம் ஆகிய கிரகநிலைகள் எப்படி உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை இந்த வீடியோவில் காணலாம். முழு வீடியோவையும் கவனமாக பாருங்கள். சிம்மம் ராசியினர் தைரியமானவர்கள், தலைமை திறன் கொண்டவர்கள், நேர்மையானவர்கள் மற்றும் தன்னம்பிக்கை மிக்கவர்கள். இவர்கள் எந்த சவாலையும் சிரமத்தையும் எதிர்கொள்ளும் திறன் கொண்டவர்கள். ஆனால் சில நேரங்களில் இவர்களின் அதிகப்படியான தன்னம்பிக்கை பிரச்சினைகளை உருவாக்கலாம். 2025ஆம் ஆண்டில் இந்த குணாதிசயங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் என்பதை இப்போது பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் சிம்மம் ராசியினரின் குடும்ப வாழ்க்கை மிகவும் முக்கியமானது. ராகு 7ஆம் இடத்தில் இருப்பதால் குடும்ப உறவுகளில் சில சவால்கள் ஏற்படலாம். குறிப்பாக துணைவருடன் உள்ள உறவில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். இருப்பினும் குரு 11ஆம் இடத்தில் இருப்பதால் இந்த பிரச்சினைகள் எளிதில் தீர்ந்துவிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். 2025ஆம் ஆண்டில் சிம்மம் ராசியினரின் தொழில் மற்றும் வணிகத்தில் முக்கியமான முன்னேற்றங்கள் ஏற்படும். குரு 11ஆம் இடத்தில் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய குறிக்கோள்களை அடைய வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் சனி 8ஆம் இடத்தில் இருப்பதால் சில தாமதங்கள் மற்றும் தடைகள் ஏற்படலாம். பொறுமையாக இருந்து உழைத்தால் நிச்சயமாக வெற்றி கிட்டும். நிதித்துறையில் 2025ஆம் ஆண்டு சிம்மம் ராசியினருக்கு மிகவும் நல்லது. குரு 11ஆம் இடத்தில் இருப்பதால் பணம் சம்பந்தமான வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகளில் இலாபம் கிடைக்கும். ஆனால் சனி 8ஆம் இடத்தில் இருப்பதால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். எனவே பணத்தை முன்னெச்சரிக்கையாக மேலாண்மை செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தில் சிம்மம் ராசியினர் கவனம் செலுத்த வேண்டும். சனி 8ஆம் இடத்தில் இருப்பதால் சிறிய ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏற்படலாம். குறிப்பாக முதுகு மற்றும் கணுக்கால் பிரச்சினைகள் ஏற்படலாம். எனவே உடல் உழைப்பு மற்றும் சரியான உணவு பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். குழந்தைகள் சம்பந்தமாக 2025ஆம் ஆண்டு சிம்மம் ராசியினருக்கு நல்ல செய்திகள் உள்ளன. குரு 11ஆம் இடத்தில் இருப்பதால் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளுடன் உள்ள உறவு மேலும் பலப்படும். பயணம் சம்பந்தமாக 2025ஆம் ஆண்டு சிம்மம் ராசியினருக்கு நல்ல வாய்ப்புகள் உள்ளன. குரு 11ஆம் இடத்தில் இருப்பதால் வேலை அல்லது பொழுதுபோக்கு பயணங்கள் ஏற்படலாம். இந்த பயணங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். 2025ஆம் ஆண்டு சிம்மம் ராசியினருக்கு மிகவும் முக்கியமான ஆண்டாக இருக்கும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் போன்ற அனைத்து துறைகளிலும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனால் சில சவால்கள் மற்றும் தடைகள் இருப்பதால் பொறுமையாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருந்து உழைக்க வேண்டும். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.